சந்திரன் புதன்.
சந்திரன் புதன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அறிவு சம்பந்தப்பட்ட வேட்கை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா ஒரு விஷயத்தை ஜஸ்ட் அப்படியே சொன்னாவே அந்த உணர்தல்ன்ற விஷயம் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி அறிவு சம்பந்தப்பட்ட வேட்கை அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும்னு சொல்லலாம். இந்த ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காகலாம் இடம் மாறிட்டே இருப்பாங்க. இவங்க அறிவு ஜாஸ்தி, இந்த ஸ்கூல் நல்லா இல்லை இன்னொரு ஸ்கூலுக்கு போகலான்னு ஸ்கூல் மாறிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய அறிவு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற மாதிரி இருக்கும். நல்லா புரிதல்ன்றது நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களை சுற்றி ஒரு கேங்கே இருக்கும். நண்பர்கள் சம்பந்தப்பட்ட கூட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு கூட்டத்தில் நடுவில் தான் இவங்க இருப்பாங்க. நண்பர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். நண்பர்கள் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல் சம்பந்தப்பட்ட அனுபவங்கள், வித்தியாசமான அனுபவங்களை உணர்தல் அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இவங்க தான் ருசிச்சு ருசிச்சு சாப்பிடக்கூடிய தன்மை இவங்களுக்கு தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அமைப்பு இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம்.
நல்லது சார். இப்போ சந்திரன் குரு.
இப்போ சந்திரன் குரு அப்படின்னு வரும்போது இவங்களுடைய தன்மைகள், இப்போ அம்மா சம்பந்தப்பட்ட வகைகள்னு சொல்லும்போது அம்மா அப்படின்னு சொல்லும்போது சந்திர பகவானை சொல்கிறோம், குரு பகவான்னா ஆன்மீகம்னு சொல்கிறோம். அம்மாவுக்கு பக்தி அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை அப்படின்ற மாதிரி நிகழ்வு இருக்கும். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் நகர்ந்து சாதிக்கக்கூடிய தன்மை, பொருளாதாரம் ரீதியாக இடம் விட்டு இடம் நகர்ந்து ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். அயல்நாடு செல்பவர்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வே இந்த சந்திரன் குரு அப்படின்னு வரும்போதே இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்கக்கூடிய தன்மை இருக்குமான இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது உடல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈர்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். அப்போ கொழுப்பான உணவுகளை அவாய்ட் பண்ணுறது நல்லது அப்படின்னு கவனமாக சொல்லணும்.